இதை ஊற வச்சதே வந்து மறந்துட்டேங்க. ஈவினிங் மேலே தான் வந்து செய்ய ஆரம்பிக்கிறேன். நல்லா ஊறி இருக்கு பாருங்க ரவை. இந்த மாதிரி ஊறினா மட்டும்தான் சீனி வடை வந்து உடையாமல் வரும். ஊறாமல் நம்ம அப்படியே செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெயில் வந்து சீனி வடை அந்த ரவைலாம் தனித்தனியாக பிரிஞ்சு ஓடிரும். அதனால் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்க வேண்டியது தான். ஒன்று ஒன்றா வந்து தட்டி தட்டி வந்து போடணும். இது என்னக்கா புதுசாக வந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தெரியாதவங்களுக்கு கை சொல்கிறோம். இது சீனி வடைங்க. இது வந்து ஒன்று ஒன்று நம்ம கை அளவில் வந்து இருக்கும். நான் சின்ன சின்னதாக வந்து போடுறேன். ஏன்னா கொரியரில் போட பார்த்து பீசஸ் வந்து நிறைய இருக்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க இல்லையா. இப்போ ஃபங்க்ஷன், வளைகாப்பு ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக இந்த ஒரு ஃபுட்டு வந்து இருக்கும். எல்லார் வீட்டுக்கும் ஒன்று ஒன்றுன்னு வந்து கொடுப்பாங்க. ஒன்று ஒன்று பெருசாக இருக்கும் இல்லையா. அதை நானும் எங்கள் அக்காலாம் வந்து சண்டை போட்டு வந்து சாப்பிடுவோம். என்னோடய ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எங்கள் அக்கா ஃபங்க்ஷன், எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து இந்த ஃபுட்டு வந்து வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து வீட்டில் செய்ய மாட்டோம். ஆர்டராக வந்து வெளியில் கொடுத்துருவாங்க அம்மா. அப்படியே வந்து எல்லா ஃபேமிலிக்கும் ஒன்று ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம ஆர்டர் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுனால வந்து இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒன் கேஜி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு மிச்சம் வந்து இங்கே பாண்டிச்சேரியில் கொஞ்சம் பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது செய்ய பார்த்தே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. வெளியில் போனாலே அவ்வளோ ஸ்மெல்லுங்க. இப்போ நம்ம இதை ஆர்டர் பண்ணுறோன்னா சீக்கிரமாக வந்து கெட்டு போகாதுங்க. நம்ம காற்று போகாத ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.